நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஜானகி அம்மா மேஜிக் அங்கே வரும்.
எனக்காக தான் பேசுனீங்களா? ரொம்ப நன்றி.
ஆமாம், உங்களுக்காக தான் மைக் வாங்கினேன், எனக்காக பேசல.
இல்ல, இங்க வந்துட்டு மைக் வந்து கேட்டுட்டு இருந்தாங்களா?
ஏன்னா நீ ரொம்ப நேரமாக மைக் வேணும்னு பார்த்துட்டு இருந்த.
யார் சாமி நீ எனக்கா பேசிக்கிட்டு இருக்க?
அவங்க சரணம் பல்லவியெல்லாம் வந்துட்டு பெர்ஃபெக்டாக பாடிடுவாங்க. அந்த ப்ரொனவுன்சியேஷன்லாம் அவங்க வந்துட்டு கரெக்டாக எடுத்து வைப்பாங்க. ஆனால் அவங்க நடுவில் கொடுக்குற அந்த ஒரு ஒரு ஹம்மிங்லாம் இருக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு
மிரட்டிட்டாப்லங்க.
Thank you.
எனக்குமே இவரோட பாடல் வந்து ரொம்பவே ஃபேவரேட்டான ஒன்றுன்னு சொல்லலாம். அது எனக்கு இவரோட சினிமா பாடல் தாண்டி இவரோட டிவோஷனல் சாங் வந்து எனக்கு ரொம்ப ஈர்க்கக்கூடியது. இன்னமும் அவர் பாட்டு காலையிலையோ இல்லை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கேட்டோம்னா அப்படியே கூஸ் பம்பாக இருக்கும். அது வந்து திரு கேஜே யேசுதாஸ் அவர்களை சொல்லலாம். அது ரொம்ப பிரமாதமான ஒரு சிங்கர். அந்த ஒரு ஹரிவராசனம் பாட்டு கேட்ட உடனே அடுத்த நிமிஷம் ஒரு மாதிரி தியானத்துக்கே போயிட்டு ஒரு ஃபீல் கிடைக்கும்.
அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்த மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீ தருவாயே.